இன்னைக்கு என்னோட பயணம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மயிலம், அதாவது விழுப்புரம் மாவட்டம் மயிலம் முருகன் கோவில் பார்ப்பதற்காக வந்திருக்கேன். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற முருகன் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் ரொம்ப எப்படி சொல்ல அருள் மிக்க ஒரு ஆள் விளங்கிக்கிட்டு இருக்காரு. அவரை பார்ப்பதற்காக தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது இந்த மயிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த மயிலம் அமைஞ்சிருக்கு. இந்த பக்கம் போனோம்னா திண்டிவனம் சாலை. இது வந்து திருச்சியிலேருந்து சென்னை செல்லக்கூடிய சாலை, இதுதான் திண்டிவனம் போகிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் செல்லக்கூடிய சாலை பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு காளி சிலை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பெரிய காளி, பிரம்மாண்டமான காளி சிலை இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல தான் இந்த ரோடு வரும். இந்த ரோடை பாருங்க, இந்த ரோட்டு வழியாக தான் மயிலம் போகணும். இந்த ரோட்டு வழியாக தான் மயிலம் போகணும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளே போனீங்கன்னா மயிலம் போயிடும். இந்த உள்ளே போனீங்கன்னா மயிலம் முருகன் கோயிலுக்கு போகலாம். இதுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே போனோம்னா போகும்போது ரைட் சைடு ஒரு இது பிரியும், அதில் உள்ள ரோடு பிரியும். அந்த ரோட்டில் போனீங்கன்னா மயிலம் முருகன் கோயிலே போய்விடும். இந்த கோவிலை தரிசனம் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம வண்டியில் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். டூ வீலரில் பயணம் பண்ணிட்டு அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். மயிலம் முருகன் கோயில் போகிற பாதை தான். இந்த பாதையில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இயற்கை காட்சிகள், இப்படி அந்த பசுமையான மரங்கள், செடி கொடிகளை பார்த்துக்கிட்டே அப்படியே போகிறோம். நம்ம கரெக்டாக நம்ம அந்த விழுப்புரம் செல்ல சாலை, சென்னை டு விழுப்புரம் போகிற பாதையில் ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே போனோம். அப்போ தான் உள்ளே போகிறோம். நம்ம உள்ளே போயிட்டு இருக்கும்போது பாருங்கள், புளிய மரங்கள், சாலைகளை பாருங்கள், நல்லா டிராஃபிக் இல்லாமல் நல்லா ஒரு அழகான சாலையாக இருக்குது இந்த சாலை. இந்த சாலை வழியாகத்தான் முருகனுக்கு பயணம் போய் பார்க்க போகிறோம். பயணம் பண்ணிகிட்ருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் பச்சை பசேர்னு அந்த பசுமை வெளிகளாக இருக்கா பார்க்க முடியுது நம்ம இதை. இந்த மயிலம் முருகன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இந்த சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பழனி மலை மாதிரி இந்த மலை விளங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த மலையில் இருக்க முருகனை பார்ப்பதற்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். பாருங்க, பூரா வயல்வெளிகள் நிறைய இருக்கு, நெல் விளைஞ்சிட்டு இருக்கு. அது மாதிரி வழிநடுக பச்சை பசேல் பனை மரங்கள், பல வகை மரங்கள் உண்டு, பல வகை செடி கொடிகள் உண்டு, மூலிகை உண்டு. பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்கோம் நம்ம அப்படியே. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அந்த சாலை. இந்த சாலையில் சென்று போய்கிட்டே இருக்கோம். முருகப்பெருமான் வந்து குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குன்று இருக்கிற இடத்துலலாம் குமரன் இருக்கிறாரு. அந்த குமரன் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த மயிலத்தில் இருக்கக்கூடிய மலை மேலே ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கார். அதை பார்ப்பதற்கு தான் நம்ம டூ வீலர்ல பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ரோடெல்லாம் நெடுக மரங்கள் நட்டு வச்சிருக்காங்க. இந்த பச்சை பச்சையாக வலை போட்டிருக்காங்களா, அதெல்லாம் மரங்கள் நட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மயிலம் முருகன் கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் திரும்பி நம்ம போனோம்னா முருகனை பார்க்கலாம். இந்த அந்த கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த கோபுரம் தூரத்தில் இருக்கும்போதே நம்மளுக்கு அந்த கோபுரம் தெரியுது. இந்த குன்று, ஒரு சின்ன குன்று மேலே தான் இந்த முருகன் இருக்கார். முருகப்பெருமான் இங்கே நல்ல பெரிய ஆலயமாக கட்டியிருக்காங்க. நம்ம அதை போய் பார்த்து வழிபடுவோம் அப்படின்றதுக்காக தான் நம்ம டூ வீலரில் பயணம் பண்ணிகிட்ருக்கோம்.
வழி நடுக எல்லா தோட்டங்களும் வயல்வெளிகளும் சின்ன சின்ன வீடுகள், பக்கத்தில் சின்ன சின்ன வீடுகள் இப்போ தான் உருவாகிட்டு இருக்கு அந்த ஏரியா. அப்படிப்பட்ட ஏரியாவில் தான் முருகன் கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த முருகன் கோயில் வரக்கூடிய அந்த பாதைக்கு வந்துட்டோம். இந்த வழியாக தான் உள்ளே போனோம். இந்த வழியை திரும்பியாச்சு. திரும்பி உள்ள பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே ஃபுல்லாக வந்து வெட்ட வழியாக இருக்குது இந்த பக்கம் பூரா. முருகப்பெருமானுடைய பெருங்கருணையே கருணை. முருகப்பெருமானுடைய பக்தர்கள் நிறைய இருக்காங்க தமிழ்நாட்டில். அப்படிப்பட்டவங்களும் அந்த மயிலம் முருகனை வந்து தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப அருமையான ஒரு தரிசனமாக இருக்கும் மயிலம் முருகனுடைய தரிசனம். இங்கே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மயிலம், திண்டிவனத்துலேருந்து பக்கமாக வந்துடலாம் மயிலத்துக்கு. நீங்கள் வண்டியில் போகும்போதே பார்க்கலாம், மயிலம் செல்லக்கூடிய சாலையும் போட்டிருப்பாங்க. அது வழியாக உள்ளே வந்தீங்கன்னா வரும்போது இடது பக்கமாக ஒரு ரோடு வரும். அந்த ரோடு வழியாக அந்த கோவிலை வந்து சென்று அடைஞ்சிடலாம். இப்போ கோயிலுக்கு பக்கத்தில் நம்ம வரப்போகிறோம்னா கொஞ்சம் தூரம் தான் இருக்குது கோவில். கோவில் வர வழியெல்லாம் மரங்கள் நல்லா பசுமையாக இருக்குது. இந்த இதில் பாருங்கள், 3 ரோடு போகுதுங்களா. ஒன்று வந்து அடிவாரத்துக்கு போகணும், இது மலைக்கு போகிற ரோடு. இப்போ நம்ம மலைக்கு மேலே வண்டி போகும், டூ வீலர் போகும், கார் போகும். அதுக்கு 2 ரோடு விட்டுருக்காங்க இல்லையா, அந்த 2 ரோடு வழியாக மேலே போகலாம். இப்போ மேலே போகிறோம், நம்ம மலைக்கு மேலே போகிறோம். அந்த குன்றுக்கு மேலே நல்லா பாதைகள் அருமையாக அமைச்சிருக்காங்க. அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாகனங்கள் வந்தாலும் நிற்கிறதுக்கு பார்க்கிங் வசதி இருக்குது. வாகன நிறுத்த இடங்கள் நல்லாவே இருக்குது. அடிவாரத்துலேருந்து இப்போ நிறைய பேர் மேலே போகிறவங்க, டூ வீலர் போகிறவங்க அப்படியே மேலே சென்றுடலாம். பாருங்கள், காரெல்லாம் மேலே போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. அது பின்னாடி தான் நம்மளும் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கீழே வரைக்கும் அடிவாரத்தில் ரொம்ப மரங்கள், நிறைய பேர் கோவிலுக்கு வந்தவங்க இங்கே வந்து என்ன அன்னதானம் பண்ணுற இடமெல்லாம் நிறைய கீழே இருக்குது. கீழே ரொம்ப அருமையான இடங்கள்லாம் நிறைய இருக்குது. உட்கார, இலைப்பாறை, நிறைய மரங்கள் சூழ்ந்த இடமா தான் அந்த மயிலம் முருகன் கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம மேலே போகிறோம். மேலே 2 ரூபா இதுக்கு வாங்குவாங்க டூ வீலருக்கு. காருக்கு 15 ரூபாய் என்னமோ வாங்குறாங்க மேலே போகிறதுக்கு. இப்போ இந்த வழியாக வந்தாலும் மேலே வரலாம். ரெண்டு பாதம் 3 பாதம் இருக்குது மேலே வர்றதுக்கு. திருவிழா காலங்களில் இது ரொம்ப ரஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி பாதைகளை நிறைய உருவாக்கியிருக்காங்க. இந்த இங்கே இதுதான் வாகன கட்டண வசூல் மையம். இங்கே நிப்பாட்டி வாங்குறாங்க பாருங்க, எழுதி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. 5 ரூபா 5 ரூபா டூ வீலருக்கும், 10 ரூபா இதுக்கும் வாங்குறாங்க, காருக்கும் வாங்குறாங்க. பெரிய வேனுங்களுக்கு 15, 20 அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கு வாங்குறாங்கன்னா இப்போ நம்ம 5 ரூபா கொடுத்துட்டு மேலே போகிறோம். மேலே கிளம்புறோம் பாங்க. இப்படியே மேலே போனோம்னா கொஞ்சம் தூரத்தில் இந்த முருகன் கோவில் வந்துடும். ஆனால் எங்கே பார்க்குற இடம்லாம் பச்சையாக இருக்குது பார்த்துக்குங்க. ரொம்ப அருமையான இடமா இருக்குது இந்த குன்றில் இருக்கக்கூடிய முருகன் கோவில். அப்படியே பாருங்கள், நிறைய பார்க்குறதுக்கு எங்கேயோ நம்ம கொடைக்கானலில் போகிற மாதிரி இருக்குது. பாதைகள்லாம் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. மரங்கள் நிறைய இருக்குது, கட்டடங்கள்லாம் இருக்குது. இந்த தேவஸ்தான கட்டடங்கள்லாம் இங்கே இருக்குது. இப்போ அப்படியே போய் இப்படி திரும்பினோம்னா கோவிலை வந்து சென்றடைஞ்சிடலாம்.
இங்கே பாருங்கள், வந்துட்டோம். இங்கே வந்தால் ஃபுல்லாக அந்த மலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்ணு கல் தான் இருக்குது. இதோட பாறைகள்லாம் இங்கே கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் பூரா மண்ணு தான் இருக்கும். இதான் முருகப்பெருமானுடைய ஆலயம். அந்த தேர் நிற்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். தேர் தான், தேர் இந்த இடத்துல சுவாமி வந்து மலையை சுற்றி வரும்போது தேருங்கிறதுல சுவாமி வர்ற வழி அந்த மண்டபம் தேர் வச்சுருக்காங்க. இறங்கிட்டோம். இறங்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடைகள் பாருங்க. அங்கே கடைகள், விளையாட்டு பொருட்கள் வேணுமா, படங்கள் வேணுமா, டீ கடை, எல்லா கடையும் இருக்குது. இதான் முருகன் கோயிலோட அந்த முகப்பு தோற்றம். இது நடந்து வர பாதை. நடந்து வர பாதையில் நம்ம வந்து நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வழி தான் உள்ளே போகணும். முருகப்பெருமானை வணங்குவதற்கு உள்ளே போகணும். இப்போ நம்ம உள்ளே போகலாம் வாங்க, கோவிலுக்குள்ளே போவோம். ஒரு 40 படி அதுக்குள்ளே தான் இருக்கும். அந்த படியில் ஏறி போனோம்னா முருகப்பெருமானை வணங்கிடலாம். ஆனால் கீழேருந்து வரல, நாங்கள் வண்டி நிற்கிற இடத்துல ஒரு 40 படி மேலே போனால் போயிடலாம். வாங்க உள்ளே போவோம். ரெண்டு பக்கம் கடைகள் இருக்குது. நல்ல இந்த மண்டபங்கள்லாம் பழமையான மண்டபங்கள், கற்களை கொண்டே உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு மேலே தான் முருகனுடைய ஆலயம் அமைஞ்சிருக்கு. இதை முருகப்பெருமானுடைய அந்த முகப்பு தோற்றம். இப்போ அதில் தான் நம்ம மேலே பயணம் பண்ண போகிறோம். நடந்து போகிறோம், மேலே நடந்து போகிறோம். நல்லா அருமையாக இந்த முருகான ஆலயம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது. இந்த மயிலம் முருகன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர்ன்றாங்க. ரொம்ப வேண்டுதல்கள், காவடிகள், இங்கே வந்து நிறைய பேர் மொட்டை அடிக்கிறாங்க, நிறைய பேர் காவடி எடுக்கிறாங்க, பால் குடம் எல்லாமே இங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, முன்னாடி சூடம் வச்சு சூடம் ஏற்றி வழிபாடு பண்ணுறாங்க, விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுறாங்க பாருங்க. இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு மேலே போவோம். எவ்வளோ விளக்குகளை வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த விளக்கேற்றுற வழிபாடு எதுக்குன்னா, நம்ம வந்து இருள் இருக்கிற இடத்துல ஒளி ஏற்றி வைக்கிறத எப்படி பிரகாசம் கிடைக்குமோ அதுபோல் முருகா உனக்கு நான் விளக்கேற்றி வைக்கிறேன், என்னோட வாழ்வில இருளை நீக்கு அப்படின்ற தத்துவம் தான் இந்த விளக்கேற்றும் வழிபாடு. அப்படித்தான் நிறைய பக்தர்கள் ஏற்றி வச்சுட்டு போறாங்க. இந்த கற்பூரத்துல முருகன் அந்த ஜோதியாக முருகனை பார்க்கலாம். கற்பூர ஜோதியாக காட்சி கொடுப்பார். அது அந்த ஜோதி வடிவானவர் இறைவன். அதை பார்க்க தான் மேலே போகிறோம் பாருங்க. படிக்கெல்லாம் பூஜை பண்ணியிருக்காங்க பாருங்க. மேலே போகலாம் வாங்க, அப்படியே மேலே போவோம். மேலே ஒரு மண்டபம் இருக்குது. பக்தர்கள் மேலே இப்போ மேலே போகிறதுக்கு ஒரு வழி, இறங்குறதுக்கு ஒரு வழி, ரெண்டு வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க கோவில் நிர்வாகத்தில். இங்கே பாருங்க, படிக்க மஞ்சள் பூசிட்டு குங்குமம் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. எல்லா முருகன் கோயிலும் படி வழிபாடு நிறைய கோயில் நடக்குது. இங்கே பாருங்க, நல்லா போகக்கூடிய இடம், நல்லா செட்டு போட்டு நல்லா வெயில் இல்லாமல் அந்த வெயில் உள்ளது தாக்காத அளவுக்கு மேலே கூரை அமைச்சிருக்காங்க. அந்த இல்லைன்னா படி ரொம்ப சுடும் இல்லையா. இப்போ நம்ம மேலே போயிட்டுருக்கோம். மேலே போய் முருகனை பார்த்து நம்மளும் வேண்டுதல்கள் நிறைய வைக்கணும் இல்லையா. முருகப்பெருமானுடைய வேண்டும் வரங்களை தருவோர் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான்கிட்ட வரத்தை கேட்பதற்காக நம்ம பயணம் பண்ணி போயிட்டுருக்கோம்.
வாங்க அப்படியே மேலே படி இந்த கொஞ்சம் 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 நம்ம பார்க்குற பழனி மலை படி போல தான் இருக்குது. ஏறி இப்போ மேலே வரோம். மேலே வந்து இங்கே பாருங்க, ராஜகோபுரத்தோட அழகு இங்கேருந்து பார்க்கலாம். நம்ம மேலே மண்டபம் இருக்குது நல்லா. இங்கே பாருங்கள், முருகப்பெருமானுடைய அந்த உருவாக்கிய சித்தருடைய கோவிலும் அவருடைய சிற்பம் இது படமும் அதே போல் இங்கே ஓவியங்கள், அந்த ஓவியங்களை இங்கே வச்சுருக்கிறாங்க. அந்த ஓவியத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கீழே இருந்து மேலே வந்து அந்த பாதையை பார்க்குறோம் பாருங்க. இப்படி தான் நட்டுக்குத்தலாக தான் அந்த பாதை அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஏறுறதுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை, நல்லா ஓரளவுக்கு ஏறி வந்துடலாம். வாங்க மேலே போகலாம். மேலே வந்தாச்சு. இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. உள்ளே வந்து புகைப்படம் எடுக்க அனுமதி கிடையாது. அதனால் இங்கே வந்து நம்ம இதிலேயே பார்த்துட்டு வெளியில தான் வீடியோ எடுக்க முடியும். இது மேல் பகுதியை பாருங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு. ரொம்ப அற்புதமாக அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து தேர் மண்டபம் வச்சுருக்காங்க. அந்த சாமிக்கு தங்கத்தேர் இழுக்கிறதுக்கான உள்ள மண்டபம் அது அமைக்கப்பட்டிருக்கு. இது ராஜகோபுரம். ராஜகோபுரத்தை வழி நம்ம போயிட்டுருக்கோம். ராஜகோபுரத்தை பார்த்துட்டு அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போய் வணங்கிட்டு வரலாம். சுவாமியை வணங்கி விட்டு வரலாம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க இந்த இடம். நல்லா விலாசமாக பார்ப்பதற்கு அழகாகவும் ஒரே இதாகவும் எவ்வளோ பக்தர்கள் வந்தாலும் வணங்கி செல்லும் விதமாக அமைச்சிருக்காங்க பாருங்க. இங்கே வந்து முருகப்பெருமான் வந்து, அதாவது முருகப்பெருமானுடைய வாகனமான மயில் வந்து நடனம் ஆடிச்சு அந்த இடத்துல. இந்த மலைக்கு மேலே குன்று மேலே அவ்வளோ மயில்கள் இருக்குமா, இன்னும் பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து மயில் நடமாடுனால இதுக்கு திருமயிலம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதான் திருமயிலம் முருகன் கோவில். ஏன்னா மயில் வந்து முருகனுடைய வாகனம் இல்லையா, அதனால இந்த மயில்கள் இன்னைக்கும் இங்கே வந்து நடனம் ஆடுவதா சொல்கிறாங்க. இப்போ நம்ம மண்டபத்தோட முன்பகுதிக்கு வந்துட்டோம். முன்பகுதி நல்ல பெரிய விலாசமான மண்டபமாக இருக்குது. கோவில் நல்ல பெரிய கோவிலாக இருக்குது. இதுதான் தங்கத்தேர் இருக்கக்கூடிய மண்டபம். முருகனுக்கு அறுபடை உண்டு. அறுபடை போக சில கோவில்கள் வந்து பிரசித்தி பெற்ற கோவில்கள் பார்த்துருப்பீங்க. வயலூர் முருகன் கோவில், சிக்கல் சிங்காரவேலர் கோவில், அதுபோல் அந்த மயிலம் முருகன் கோவில், மருதமலை முருகன் கோவில், இப்படி பல கோவில்களை நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி இந்த ஒரு சிறந்த கோவில்கள் தான் அந்த ஆறு படை போக இது போக தனியாக இருக்க கோவில்கள் தான் இந்த மாதிரி சிறந்த கோவில்கள். இங்கே வந்து அகத்தியர் வழிபட்டதாக சொல்றது கூட ஒரு வரலாறு உண்டு. இங்கே இந்த கோவிலோட தோற்றத்தை பாருங்க. இதுக்குள்ளதான் சுவாமியை வழிபாடு பண்ண போகணும். நம்ம உள்ளே போகணும். நம்ம உள்ள வீடியோ எடுக்க முடியாத சுத்து பிரகாரத்தை மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஏன் இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அறியப்படாத கோயில்கள்லாம் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா, இந்த மாதிரி கோவில்களுக்கெல்லாம் நம்மளுக்கு சென்று வருவதற்கு என்னன்னா ஒரு சிறப்பு உண்டு. அதாவது இதெல்லாம் வந்து எப்படின்னா பெரிய பெரிய சித்தர்கள் ஞானிகள் வந்து வழிபட்ட கோவில். அப்படிப்பட்ட இடத்துல நம்மளும் நம்மளோட பாதம் போய் அங்கே படுவது ரொம்ப புண்ணியம் இல்லையா? அதனால தான் இந்த கோயில்கள்லாம் நம்ம போய் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். இங்கே பாருங்க, பசு மடாலயம் கூட இங்கே இருக்குது.
பசுவை இங்கே பசு கோசாலை சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாலைகள்லாம் இங்கே இருக்குது. மாடுகள்லாம் இங்கே கட்டி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அந்த வழியாக சுற்றி போகலாம். இங்கே பாருங்கள், கோயில் எவ்வளோ பழமை என்பதை வந்து நம்ம பார்க்க முடியுது. கோயில் இந்த வழியாக அவங்க கண்ணுக்குட்டிலாம் கட்டி கிடக்கு பாருங்க. இங்கே பாருங்க, கோவிலோட பழமையை பாருங்கள், எவ்வளோ பெரிய கற்களை கொண்டு கட்டியிருக்காங்க. ராஜகோபுரம் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? இந்த கோயிலோட அமைப்பு பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. கோயில் உயரமாக அமைச்சிருக்காங்க. மதில்சுவரே எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? கோவில் வந்து ரொம்ப கலை நுணுக்கமாகவும் உள்ள சிற்பங்கள் நிறைந்த கோவிலாகவும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த மயிலம் திருமயிலம் முருகன் கோவில். வழிநடுக அதை பசுக்களை கட்டி வச்சிருக்காங்க. பசுக்கள் இங்கே நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்த கோவிலோட இதில் பாருங்கள், ஒரு பாம்போட சுதை சிற்பம். அந்த சிக்கலில் எப்படி இருக்கும், அந்த பாம்பு சிக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சுதை சிற்பத்தை நம்ம பார்க்குறோம். ஒரு புடைப்பு சிற்பம், கல்லில் செய்யப்பட்ட புடைப்பு சிற்பம். இந்த அதோட நேர்த்தி, இந்த சிவரோட நேர்த்தியை பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த சிவரை அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த சிவரை வந்து எவ்வளோ நேர்த்தியாக அழகாகவும் ஒரே ஒப்புரவாக அமைக்கப்பட்டிருக்கு. இப்படி நான் சுற்றி பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கம் போகலாம் வாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு முருகாலயத்தில் தான் நம்ம இருக்கோம். இந்த முருகன் ஆலயம் நம்மளுக்கு மட்டும், நிறைய பேர்த்துக்கு முருகன் ஆலயங்கள் நிறைய வழிபாட்டுக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதிரி ஆலயங்களை சென்று வருவது சிறப்பு. அதுக்காகத்தான் அந்த வீடியோக்களை போடுறோம். நீங்களும் வந்து நாங்கள் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெறணும் இல்லையா? அப்படிப்பட்டவங்க அந்த மயிலம் முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க, ரொம்ப சிறப்பு. வேண்டும் வரங்களை தருபவன் முருகப்பெருமான். ஒரு எளிமையான கடவுளும் கூட முருகப்பெருமான்கிட்ட. அப்படிங்க பாருங்க, கீழே எவ்வளோ சிற்பங்கள் இருக்கு பாருங்க. அதில் சிற்பங்கள் நிறைஞ்சு இருக்குது இந்த இடத்துல. சுற்றி இந்த பக்கம் இந்த பிரகாரத்துக்கு வரோம். எல்லாம் ஒரே மாதிரி ஒரே ஒப்புரவாக அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கற்களை கொண்டு இந்த சிவத்தை ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த கோவில் ரொம்ப அதை எப்படி விசித்திரம் நிறைந்த ஆலயம் தான் சொல்லணும். இந்த மயிலம் முருகன் கோவில் நம்ம வந்து அதாவது நாங்கள் சொல்வதை விட நீங்கள் வந்து பார்க்கணும். ஏன் இந்த வீடியோக்கள் போடுறோம்னா, நீங்கள் சில விஷயங்கள் எங்களுக்கு சொல்ல தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறோம், தெரியாத விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாங்க. இங்கே முருகப்பெருமானுடைய அந்த ரூபங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளவு நீண்ட ஒரு சிற்பங்கள் நிறைய ஒரு பெரிய ஒரு விமானம் ஏற்படுத்தியிருக்காங்க பாருங்க. விமானத்தில் நிறைய சிற்பங்கள் இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே முருகப்பெருமான் 6 தலைகளோட 12 கரங்களோட காட்சி தருகிறார். எவ்வளோ சிற்பங்கள் இருக்கு பாருங்க. முருகனுடைய சிற்பங்கள் நிறைய இருக்கு, சுதை சிற்பங்கள். இங்கே நம்ம சொல்வதற்கு வர்ணிக்க வார்த்தையே கிடையாது. அவ்வளோ அழகாக அந்த கோவில் இருக்கு. அதாவது கோவிலுக்கு நம்ம எதுக்கு வர்றோம்? மனசு வந்து கஷ்டமாக ஏற்படும் போது கோவிலுக்கு வர்றோம். இங்கே பாருங்க, இங்கே யம தர்ம ராஜா வந்து எருமை வாகனத்தில் உட்காந்துருக்கிறாரு. இங்கே முருகன் வள்ளி தேவையானோட உட்காந்துருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருக்குடும்பமாக காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி ஒரு சிறப்பு மிகுந்த கோவில் தான் அந்த கோவில். இந்த கோவில் யமபயம் நீக்கும்னு சொல்றாங்க. முருகப்பெருமான் வந்து யமபயம் நீக்கு வரான். யமபயம் யாருக்கெல்லாம் ஏற்படுதோ அப்படிப்பட்டவங்கெல்லாம் இங்கே வந்து பயத்தை போகணும். இந்த முருகனை வழிபட்டங்கெல்லாம் கண்டிப்பாக யமபயம் நீக்கக்கூடிய முருகப்பெருமானாக இங்கே திகழ்கிறார். அப்படியே நம்ம சுற்றி பார்த்துட்டு வரங்க பாருங்க. சுவர்களில் எவ்வளோ நேர்த்தியாக அந்த கற்கள் வைக்கப்பட்டிருக்கு பாருங்க. கற்களோட அமைப்பை பாருங்க. அதே மீன் சின்னம் இங்கே பிரிக்கப்பட்டு பாருங்க. இந்த செவத்தில் நிறைய மீன் சின்னங்கள் இங்கே காணப்படுது. நம்ம ஒரு சில இதை மட்டும் எடுத்து போட்டுட்ருக்கோம். நிறைய மீன் சின்னங்கள் அங்கங்கே அங்கங்கே அந்த கற்களில் மீன் சின்னத்தோட புடைப்பு சிற்பம் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஆலயம் இந்த மயிலம் முருகன் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு நீங்களும் ஒரு முறையாவது வந்து தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு எத்தனையோ எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் ஆலயம் செலவு சாலவும் நின்று ஔவையார் சொல்லியிருக்காங்க. அதனால ஆலயம் தொழுவது உங்களுக்கு சாலவும் நன்று. முருகப்பெருமானை பாருங்க எப்படி இருக்காரு. 6 முகத்தும் 12 கரங்களோட மேலே இருக்காரு. இங்கே பாருங்க முருகன் வள்ளி தேவியனோட காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த சுதையில செஞ்சு வச்சிருக்காங்க. விமானத்து மேலே தான் இந்த சிற்பங்கள்லாம் பார்க்க முடிஞ்சுது. அப்படியே இப்போ நம்ம வணங்கி விட்டுட்டு அப்படியே முன்பக்கத்துக்கு போகலாம். அப்படியே போயிட்டுருக்கோம் பாருங்க. இங்கே வந்து பாருங்க பக்தர்கள் நிறைய வந்து வழிபாடு பண்ணுறாங்க. இந்த இப்படி ஆலயங்கள்லாம் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. எல்லாரும் அந்த அறுபடை வீடு சில பிரசித்தி பெற்ற சிவாலயங்கள் போவாங்க. இதில் வந்து பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயத்துக்கும் போவாங்க. இது போல நம்ம வந்து சில விஷயங்கள் நம்ம எடுத்து இந்த மாதிரி வீடியோக்களில் போடும்போது பார்த்து பக்தர்கள் போயிட்டு வரணுன்றதுக்காக தான் அந்த வீடியோக்களை எடுத்து போட்டுட்ருக்கோம். அப்புறம் ராஜகோபுரத்தை பாருங்கள். யாழியோடைய அந்த அமைப்பு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ரொம்ப அற்புதமான இந்த முருகன் ஆலயத்தில் நம்ம இருக்கோம். இதுக்குள்ளே சிவபெருமானும் வீற்றிருக்கிறார். வந்தீங்கன்னா சிவனையும் பார்க்கலாம். இங்கே அது பாருங்க, கோபுரத்துக்குள்ள ஒரு கோபுரம் தெரியுது பாருங்க. கோபுரத்துக்குள்ள ஒரு கோபுரம் தெரியுது. இங்கே சித்தர்கள் வழிபட்டது ஒரு சிறப்பு. இது போக மயில் வந்து இங்கே நடனம் ஆடுனதும் ரொம்ப சிறப்பு. மயில் இன்றும் மயில் நடனம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லுவாங்க. அதாவது அந்த ஆள் இல்லாத நேரத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு யாரோ ஒருத்தர் ஒரு கண்ணுக்கு அது கண்டிப்பாக தெரியும். மயில் நடனம் புரியக்கூடியது தான் அந்த திருமயிலம் சொல்லக்கூடியது. மயிலம் முருகன் கோவில்னு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு கூகுள் மேப்பில் காமிக்கும். கண்டிப்பாக நீங்களும் மயிலம் முருகன் கோவிலுக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு போங்க. இங்கே பாருங்கள், பக்தர்கள் வந்து இங்கே எல்லாம் வேண்டுதல் பண்ணி இங்கே அந்த விளக்கேற்றுறதுலாம் இங்கே ஏற்றுவாங்க முன்னாடி. இப்போ முன்பகுதிக்கு நம்ம வரோம். முன்பகுதியில் ராஜகோபுரத்தை பாருங்கள். ராஜகோபுரம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கீழே கற்களை கொண்டு மேலே சுதையாலும் உருவாக்கியிருக்காங்க. சுதைனா இதை வச்சு உருவாக்கியிருக்காங்க. எதனா செங்கலும் சுண்ணாம்பு வச்சு கட்டியிருப்பாங்க அந்த காலத்தில்.
ரெண்டு கோயில் ரொம்ப தூய்மையாக இருக்குது. இந்த கோயில் இங்கேருந்து பாருங்கள், அந்த மண்டபம் தெரியுது பார்த்தீங்களா? அந்த சுவாமி வந்து திருத்தேரில் செல்லக்கூடிய மண்டபம் தெரியுது. கீழே பொங்கல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பொங்கல் வைக்கிறது தனியாக இடம் கொடுத்துருக்காங்க. கிருத்திகை சஷ்டி நாட்களில் இங்கே ரொம்ப விசேஷமான ஒரு வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு முருகன் ஆலயத்தில். முருகப்பெருமானுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, முகனுண்டு குறைவில்லை. அந்த மாதிரி நம்மளுக்கு முருகன் இருக்க குறையே கிடையாது. முருகப்பெருமான் நம்மளுக்கு இருக்க வாழ்வில முருகப்பெருமானை பற்றி கொண்டோமானால் வாழ்வில் குறைகளே இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் வாங்க. இப்போ ராஜகோபுரத்தோட அமைப்பு பாருங்க. ராஜகோபுர வாசல் சிறப்பு நாளில் தான் திறப்பாங்க, மற்ற நாள் பூட்டியே இருக்கும். நம்ம சைடு வழியாக தான் வரணும். நீங்களும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த முருகன் ஆலயம் தரிசிக்க வேண்டியது. இங்கே இருக்க முருகனுடைய வேலை பாருங்கள். அந்த பகுதி சுற்று அமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த மயிலம் பகுதி எவ்வளோ அழகாக இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே, நீங்களும் ஒரு முறையாவது வந்தால் இங்கே தரிசனம் பண்ணக்கூடிய இடம் இந்த முருகன் ஆலயம், மயிலம் முருகன் ஆலயம். வந்து பார்த்துட்டு போங்க. சென்னை செல்லக்கூடிய எத்தனையோ நபர்கள் இருப்பீங்க வண்டியில். அப்படி போகிறவங்க கண்டிப்பாக மயிலம் முருகனை வணங்கிட்டு போங்க. உங்கள் வாழ்வில் வளங்கள் சிறக்கட்டும். முருகப்பெருமான அருளால் எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கணும். எல்லாரும் முருகப்பெருமானை வணங்கி நல்லா இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். ராஜகோபுரம் அமைப்பை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓகே, கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய ஆலயங்கள் இந்த மயிலம் முருகன் கோயில் ஆலயம் கண்டிப்பாக ஒன்று. மயிலம் முருகனை வணங்கிட்டு வெளியே வந்தாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதம், சிற்பக்கலை கொட்டி கிடக்கு. ஒவ்வொரு சிற்பத்திலையும் வந்து அந்த கலை நுணுக்கம் வந்து உயிரோட்டம் உள்ள கலை நுணுக்கமாக உள்ள இருக்குது. நீங்கள் நம்ம சொல்லி தெரிகிறத விட நீங்கள் வந்து பார்க்கணும். இங்கே மயிலம் முருகன் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய. இன்றைக்கி சஷ்டி வேறு, இன்றைக்கி சஷ்டினால நல்லா கூட்டம் நிறைய இருக்குது பார்த்தீங்கன்னா. இன்றைக்கி நாங்களும் வந்து அந்த சஷ்டினால இன்றைக்கி வந்து வணங்கிட்டு இருக்கோம். இந்த கோவிலை பாருங்கள். இந்த கோவிலை பாருடைய கோபுரத்தோட அமைப்பு பாருங்கள். அதாவது பழைய கால முறைப்படி அந்த கல்லுலேயே கட்டிட்டு அதுக்கு மேலே சுதையில கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி பாருங்க, இயற்கை காட்சி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கேருந்து பார்த்தா அந்த வியூ பாயிண்ட்டு அழகாக தெரியுது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பக்கத்தில் தான் இந்த மயிலம் அமைஞ்சிருக்கு. வாங்க அதை வியூ பாயிண்ட்டை பார்க்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த இடம். இது வந்து நம்ம படி வழியாக வரலாம், வண்டியில் வாகனங்கள்லேயே வரலாம். ரெண்டு வழி இருக்குது. கீழே இருந்து பாருங்க, கீழ் பகுதியை பாருங்க எவ்வளோ அழகாக அந்த பக்கம் வீடுகள்லாம் அப்படி இருக்கு பாருங்க. நம்ம இந்த வழியாக தான் மேலே வந்தோம். இந்த இங்கே அந்த கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா, சின்ன கோபுரம், அந்த வழியாக தான் மேலே வந்தோம். எவ்வளோ வீடுகள் இருக்குது. நம்ம திருச்சியிலேருந்து சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் வலது பக்கமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள வந்து அந்த கோவிலை பார்க்கலாம். பார்க்கிங்லாம் இவ்வளோ அழகாக இது பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, நிப்பாட்டுறதுக்கு. இந்த மரம், இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மரங்கள் இங்கே இருக்கிற மரங்கள் வந்து ஒரு வெப்பாலை மரங்கள். இங்கே பாருங்க, பூத்து குலுங்கிக்கிட்டு பாருங்க. வெப்பாலை மரங்கள், புளிய மரங்கள் தான் அதிகமாக இருக்குது. இது ஒரு மண் குன்று, குன்று மேலே தான் முருகப்பெருமான் ஆட்சி புரிஞ்சுட்டு, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தா தெரியும். நம்ம திருச்சியிலேருந்து விழுப்புரம் தாண்டும் போது அந்த கோபுரத்தை பார்க்க முடியும். திண்டிவனத்துக்கு இதுக்கு இடையிலேயே இந்த கோபுரம் தெரியும். இதான் மயிலம் முருகன் கோவில். எல்லா பக்தர்கள்லாம் வந்து இன்னைக்கு மொட்டை அடிச்சுட்டு நிறைய பேர் மொட்டை அடிச்சிருக்காங்க. பொங்கல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்க பொங்கல் வைக்கிறத பார்ப்போம். பாருங்களேன், கீழே ஒரு மண்டபம் இருக்கு. வேண்டுதலில் விளக்குகள்லாம் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ மயிலம் முருகன் என்னன்னா வேண்டும் வரங்களை தருபவர். ராஜகோபுரம். நம்ம போகிறது வந்து சைடு வழியாக தான் வருவாங்க. நம்ம பாருங்க எவ்வளோ பேர் விளக்கு போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க வேலெல்லாம் வச்சிருக்காங்க. பெரிய வேல் இருக்கு பார்த்தீங்களா? விளக்கு அந்த வேலை பாருங்க. வேலுக்கு அடியில் எல்லாரும் வேண்டுதல் வச்சு விளக்கு போடுறாங்க. சஷ்டிக்கு ரொம்ப விசேஷமாகவும் பங்குனி உத்திரம், தைப்பூசம், வைகாசி விசாகமெல்லாம் இங்கே சிறப்பாக நடைபெறுது. முருகனை வணங்கிட்டு நம்ம கீழே வந்துட்டோம். இங்கே வந்து இந்த கோவில் மயிலம் முருகன் கோவில் எப்படின்னா ரொம்ப ஒரு எப்படி சொல்றதுன்னா மிராக்கள், ஒரு மர்மம் நிறைந்த கோவிலாக தான் இருக்குது. எங்கள் முருகனுடைய அருள், பூரண அருள் இங்கே இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா முருகன் வந்து நல்லா குன்று, இது வந்து பாறை இருக்க குன்று இல்லை, மணலால் இருக்கிற குன்று. அந்த குன்று மேலே முருகன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. முருகன் இங்கே வேண்டும் வரங்களை தந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம சஷ்டிக்கு இல்லை இந்த வழியை நம்ம பயணம் பண்ணும்போது முருகனை வந்து தரிசனம் பண்ணலாம். கண்டிப்பாக பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ முடிக்கிற அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.